பழம் என்ன அழகா தித்திப்பா இருக்கு. இந்த பையன் பண்ண நல்ல காரியத்துல ஒண்ணு இது மட்டும்தான். நல்ல பழமா பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கான்.
என்ன 24 மணி நேரம் தின்னுகிட்டு இருக்கா? சரி, இவள வம்பளுக்கெல்லாம் நமக்கு நேரம் போகாது. பாப்போம். ச்சே, யாரும் ஒரு பொறுப்பே இல்லாதவியப்பா. யாருமே இல்லாத ஹால்ல வெறும் ஃபேனை போட்டு வச்சிருக்காவ. இந்த லட்சணத்துல கரண்ட் பில்லு மாசம் மாசம் 5000 ரூபாயா?
ஐயோ எரும மாடு
சவுண்ட் கேக்குது. ஐயோ சோபிமா, நீ இங்க இருந்தா? சோஃபாவோட சோஃபாவா நீ இருந்ததால எனக்கு கண்ணே தெரியல பாத்துக்க. ஐயையே, சாரி.
அறிவுங்கிறது கொஞ்சம் கிடையாதல. இதுல ஒருத்தி உட்கார்ந்து இருக்கா, அது கூட கண்ணு தெரியாம சோஃபா மேல யார் நிக்கியா? அறிவு கெட்டவனே.
இல்ல யாருமே இல்ல, ஃபேன் வேஸ்டா ஓடிட்டுன்னு ஆஃப் பண்ணலான்னு தான் வந்தேன். நீ இருந்ததை நிஜமா பார்க்கல சோபிமா.
ஆடு மாடு எரும மாடு.
என்ன டீ சத்தம் என்ன ஒரு தினுசா வருது? என்ன சோபிமா சோபிமான்னு சொன்னா இவன் தலையில முளவை அரைச்சிடலாம் நினைச்சியோ? என்ன டீ சவுண்ட் ஓவரா போட்டுட்டு இருக்க?
போல எரும மாடு, உன்கிட்ட பேசினாலே சண்டை தாம்பல வர்றான்.
ஆமா சண்டை வரும். கடவுளே, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லீவு கொடுக்கியான். கவர்மெண்ட் ஹாலிடே கொடுக்காங்க, வேலை பார்க்குற இடத்துல சிஎல் கொடுக்குறாங்க, காம்ப் ஆஃப் கொடுக்குறாங்க, என்ன சிக் லீவு கூட கொடுக்குறாங்க. ஆனா இவளுக்கு வாய்க்கு மட்டும் ஒரு நேரம் லீவு கிடையாது.
எம்மா எம்மா.
ஆமா அம்மா அம்மான்னு கூட பயந்துரும் போட்டிங்கிற வந்துட்டா சும்மா எம்மா எம்மானு.
வாழப்புறம் தங்கச்சிங்க ஒரு பாசமே இல்லாதவன் என்ன நல்லா நிக்கியா? என் கிளாஸ்ல உள்ள பிள்ளைகளுக்கு அண்ணன் மரம் எவ்வளவு பாசமா இருக்காவ தெரியுமா?
என் கிளாஸ்ல படிக்க பிள்ளைகளுக்கு தங்கச்சி மரம் அண்ணன் மேல எவ்வளவு பாசமா இருக்காவ தெரியுமா? ஆனா நீதான் எல்லாத்துக்கும் எனக்கு ஏட்டிக்கு போட்டி ஏட்டி.
வாழப்புறம் இவன்ட்ட பாசமா இருந்துட்டாலும்
எப்ப பார்த்தாலும் மரியாதை குறைவா பேசிட்டு இருக்காத சோபி, நல்லா இல்ல.
அப்படிதாம்பல பேசுவோம்ல. என்னல பண்ணுவோம்? போல வாழ என்னல பண்ணுவான்?
பொறுமையா சோதிக்கியா?
வாழப்புறம்
இதத்தான் பண்ணுவேன்.
ஏம்பல நக்கி உனக்கு வேண வேற விட்டு தின்ன வேண்டியதானல? நான் சாப்பிட வேண்டியது ஏம்பல எடுத்துட்டு போறா?
அது என்னன்னு தெரியல, உன்கிட்ட போய் எடுத்து புடுங்கி சாப்பிட்டது தனி டேஸ்ட்.
எம்மா எம்மா. ஏய் சுபி,
லே வாழ அஜய், வா உட்காரு. என்னடா வாட்டர்மெலன் சாப்பிடுறியா?
வேண்டாம்ல.
உட்கார்ல முதல்ல. சோபி போயா, போய் அஜய்க்கு ஒரு பீஸ் வாட்டர்மெலன் எடுத்துட்டு வா.
என்னல நீயும் சோபியும் சண்டையா போட்டுட்டு இருந்தியே? சோபி முகமே ஒரு மாதிரி இருக்கு, டல்லா போறா.
அதெல்லாம் கண்டுக்காத, நானும் சோபியும் அடிக்கடி சண்டை போடுறதா. அடிக்கடி என்ன அடிக்கடி 24 மணி நேரமும் சண்டை போடுறதா.
இப்ப சண்டை போட கொஞ்ச நேரம் சேர்ந்து போண்டா.
சரி, மேட்ச் இருக்குல்ல, வாயா.
சரி சரி, வாட்டர்மெலன் வெட்ட போயிருக்கா இல்லையா, வெட்டிட்டு வரட்டு, சாப்பிட்டுட்டு போனா.
ம், சரில.